இங்கு சூழ்ந்துள்ள எனது அன்புக்குரிய உறவுகள், தமிழ் தேசிய உறவுகள், இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உரையை சித்தப்பா செந்தமிழன் சீமான், பெரியப்பா வேலுப்பிள்ளை பிரபாகரன், அப்பா வீரப்பனார் இவர்களின் பெயரில் ஆரம்பிக்கிறேன். எனக்கு இந்த மண் வந்துட்டு ஒரு புதிய மண் கிடையாது. இந்த மண்ணில் உள்ள மக்களுக்கும் நான் ஒரு புதிய முகம் கிடையாது. என்னுடைய அடையாளமே இந்த மண் தான். என் தந்தையினுடைய அடையாளமே இந்த மண் தான் என்கின்ற நம்பிக்கையில் என் தந்தை இதே ஒரு 21 வருடத்துக்கு முன்னாடி இன்று இரவு என் தந்தையை இங்கு இறந்த நிலையில் பிணமாக கொண்டு வந்து மூலக்காட்டுல கொண்டுட்டு வந்து போட்டிருந்தாங்க. அன்னைக்கு இது வந்து நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். அன்னைக்கு இந்த ஊர் மக்களாகிய நீங்க வந்து எங்க கூட நின்று எங்க கூட அரசாங்கத்தை எடுத்து சண்டை போடாம இருந்திருந்தா இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு அந்த இடத்துல ஒரு மண் சமாதி கூட கிடையாது. ஏன்னா அன்னைக்கு நாங்க அதிரடிப்படை அரசாங்கம் இவர்கள்கிட்ட இருந்து ஃபேஸ் பண்ண அடக்குமுறை அவ்வளோ. பாடியை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கும் போதே நடுவுல பாடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க, இங்க விறகு கட்டெல்லாம் எரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஆனா எங்களுடைய முறை வந்து எரிக்கிறது இல்ல, புதைக்கிறது. நீங்க யோசிச்சுக்காங்க, ஒரு மகள் கேள்விப்பட்டு எல்லாரும் கதையில ஒரு வீரனை கேள்விப்படுவாங்க. என் தந்தையவே கதையில் ஒரு வீரனை போல் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு நான் வளர்ந்தேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல என்னோட அப்பா இப்படி இருக்கணும், என் குடும்பம் இப்படி இருக்கணும் அப்படின்னு நாங்க ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து வாழக்கூடிய அந்த வயதுல கூட எங்க அப்பா இறந்துட்டாரு. அவருடைய உடலை கொண்டு போய் ஒரு நாட்டுல அத்தனை 36 வருஷம் அவர் ஒரு ஒரு என்ன சொல்றது, மழையில கூட ஒரு வீட்டுல ஒதுங்குனது கிடையாது. எந்தவித ஒரு நல்ல மனுஷன். இன்னைக்கு நம்ம எவ்வளவோ கம்ஃபர்ட்ல வாழ்றோம், கம்ஃபர்ட்டே பத்தல. ஆனா எங்க அப்பா 36 வருஷமும் அரசாங்கம் 1000 தவறு பண்ணி இருந்தாலும் தான் ஒரு நியாயமான அரசாங்கத்தை அந்த காட்டுல நடத்தணும். நீங்க மக்களுக்கு துரோகம் பண்ணுங்கடா, நான் இந்த மண்ணினுடைய மகனா மக்களுக்கு கூட தான்டா நிப்பேன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணினார். ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணினாரு. கடைசியா தான் கொலகாரன், சரிங்களா? இன்னைக்கு இந்த மண்ணினுடைய மக்களுக்கு தெரியும் எங்கள் குடும்பம் இந்த நிலையில இருக்குன்றது தெரியும். கொலகாரம் பட்டம் வாங்கியிருக்காரு, கடத்தல்காரன் பட்டம் வாங்கியிருக்கிறாரு. ஆனா அப்படி பட்டம் வாங்கினவரோட குடும்பம் எந்த நிலைமையில இருக்குன்னு இன்னைக்கு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. எம்எல்ஏ எம்பி அந்த பட்டம் மக்களாகிய நீங்க கொடுத்தீங்க இல்லையா, அவங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அன்னைக்கு எங்க அப்பாவோட உடலை அங்க போட்டு ஒரு அழுது அவருக்கு அந்த இறந்த கடைசி நிமிஷத்துல கூட அந்த உடலை எங்க வீட்டுக்குள்ள வச்சு அழறது கூட எங்களுக்கு உரிமை கொடுக்கல இந்த தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம், அன்று ஆண்டு கொண்டிருந்த அரசாங்கம். சில பேர் யோசிக்கலாம், மூன்று பேரும் பெண், அதாவது விட்டுட்டு போயிருக்காரு, மனைவி இருக்காங்க, 2 பெண் பிள்ளைகள். சில பேர் கண்ணுக்கு வந்து இவங்க அரசியலுக்கு வந்திருக்காங்க அப்படின்றத சரியா ஒரு விஷயம் யோசிக்கலாம். சில பேர் வந்து இவங்க அரசியலுக்கு வந்திருக்காங்கன்னு ஏதாவது யோசிக்கலாம். ஆனா நான் ஒரு விஷயத்தை அதை தெளிவுபடுத்த விரும்பிடுறேன். நாங்க எங்க வாழ்க்கைய வாழலைங்க, எங்க வாழ்க்கைய போராடணும். எங்க வாழ்க்கையை நாங்க வாழல, உயிர் பழைக்கல, நாங்க போராடி கொண்டிருந்தோம். எங்கள் உரிமைகளுக்காக போராடி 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 வாழ்ந்தோம். நான் சில விஷயம்லாம் இந்த மண்ணுல நான் வந்து ஃபேஸ் பண்ணேன், எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து நெருப்பூர் அப்படின்ற ஊர்ல என்னோட அம்மா 2 மாச குழந்தையா இருக்கும்போது என்னோட தாத்தா பாட்டி கிட்ட பால் கூட என்ன மறக்கடிக்கல. அவங்க கிட்ட விட்டுட்டு என் தந்தை முகமும் தெரியாது, தாய் முகமும் தெரியாது, அவங்க என்னோட அப்பா கூட காட்டுக்கு போயிட்டாங்க. கிட்ட நெருப்பூர்ல நான் வளர்றேன். இதே மேட்டூர் மண்ணுல, இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, நான் எந்த பத்திரிகைக்கும் இதை பத்தி நான் பேட்டி கொடுத்ததில்ல. இதே மேட்டூர் மண்ணுல இங்க இருக்க போலீஸ் பங்களால அப்ப ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் அவங்களோட கண்ட்ரோல் அங்க இருக்கு. அந்த ஆபீசர்ஸோட கண்ட்ரோல்ல இல்லீகல் சட்டத்துக்கு புறம்பான பாதுகாப்புல எங்க அம்மாவை விசாரிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்ல எனக்கு வந்து ஒரு 6ல இருந்து 7 வயசு இருக்கும், விவரம் இன்னும் முழுசா வரல. தாத்தா பாட்டி கிட்ட அந்த ஊர்ல வளர்ந்துட்டு இருந்த என்ன இன்னமும் அந்த ஒரு அந்த சீன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு அது வந்து என்னால தாத்தா பாட்டி கிட்ட இருந்து வாழ்ந்துகிட்ட இருந்த என்ன அந்த ஊரை தாண்டி வரணும்னா காவேரி, அதாவது அந்த ஊர்ல இருந்து மேட்டூருக்கு வரணும், இன்னமும் பாலம் போடல.
இங்க வரணும்னா காவேரி ஆத்தை தாண்டி பரிசல்ல வரணும். கூப்பிட்டுட்டு வந்து 2 போலீஸ் அந்த பங்களோல என்ட்ரன்ஸ்ல துப்பாக்கி வச்சுட்டு நிக்கிறாங்க. யாரோ ஒரு அம்மா, அவங்க கூட இன்னும் 4-5 பேர், அதாவது என்னோட அப்பா கூட இருந்தவங்களோட மனைவிகள் அங்க இருக்காங்க, கூட பிறந்தவங்க, அவங்க குடும்பம் யார் யார் அங்க அம்மா அப்பான்னு கூப்பிடுவேன். ஏன்னா எனக்கு அதுதான் எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது, எனக்கு தெரியும். கூப்பிட்டுட்டு போய் அந்த இடத்துல நிறுத்தி என்னோட பாட்டி அங்க இருக்க போலீஸ் ஆபீஸ்லாம் இவங்க தான் அம்மான்னு சொல்லும் போது யார் இந்த பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு நானு கத்திட்டு எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு அங்க இருக்க காவலுக்கு நின்று கொண்டிருந்த அந்த துவக்கைகள்லாம் வச்சுட்டு நின்றுட்டு இருந்தவங்களெல்லாம் தள்ளி விட்டுட்டு வெளியில ஓடி வந்தேன். இந்த ஒரு நிகழ்வு என் வாழ்க்கையில எங்க சுடுகாடுக்கு போனா கூட இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் மறக்காது. ஏன்னா உங்களுக்கும் அப்படிதானே, எல்லாருக்கும் அந்த ஒரு இது இருக்கும். அப்புறமா அதுக்கப்புறம் பாருங்க, என்னோட அம்மாவை நான் யாருன்னு கேட்டு வந்ததுனால அதுக்கப்புறம் என் தந்தை என்னோட அம்மாவோட கண்ணில் அவ்வளோ கண்ணீர், பாட்டி அலறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அதுக்கப்புறம் பிள்ளை பெற்ற பிள்ளைக்கு அம்மாவை அடையாளம் தெரியல அப்படின்னு சொல்லி எங்க ஊர்ல நான் திரும்ப போயிட்டு அம்மா போலீஸ் கஸ்டடியில தான் இருக்காங்க. திரும்ப போனதுக்கு அப்புறம் போலீஸ்க்கு பயந்துட்டு ஒரு போட்டோங்க, சின்னதா ஒரு போட்டோ அம்மாவோட இது, அந்த போட்டோ கூட எங்களால ஓப்பனா வெளியில மாட்டி வைக்க முடியாது, ஏன்னா போலீஸ் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த போட்டோவை கரண்ட் பாக்ஸ்க்கு பின்னாடி மறைச்சு வச்சிருந்து ஒவ்வொரு நாள், அதுவும் எத்தனை மணி பாருங்க, 1 மணி 2 மணிக்கு மேல திடீர்னு அதிரடி படை வந்துருமான்னு 1 மணி 2 மணிக்கு மேல என்னை எழுப்பி எழுப்பி இவங்க தான் உங்க அம்மா, இவங்க தான் உங்க அம்மான்னு என் மனசுல பதிவு வச்சாங்க அவங்க முகத்தை. இந்த அவலம் எந்த குழந்தைக்கு ஏற்படும்? இதெல்லாம் என் மனசுல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காதா சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், இந்த மண்ணுக்குள்ள எங்களால வரவே முடியல, இங்க வாழவே முடியல, குடும்பமே செதறிச்சு. இதெல்லாம் பாக்குறேன். ஆனா எனக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என் தந்தை தவறே செய்யலன்னு நான் சொல்ல வரல. அந்த தவறு செய்யறதுக்கு தள்ளப்பட்டார் இல்லையா? அப்ப தள்ளப்படும் போதே சட்டம் இத்தனை எழுதிருக்கீங்க, நியாய தர்மம் அப்படின்றது இந்த மண்ணுல நிலைச்சிருந்தா அந்த மனுஷனுக்கு அன்னைக்கு அவருக்கான தண்டனையும் நியாயமும் நியாயப்படி கிடைச்சிருக்கணும்ல. அப்படி இருந்திருந்தா என் குடும்பத்துக்காக மட்டும் நான் இங்க பேச வரல. இந்த நிகழ்வை நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, நானே அதாவது என்ன பாதுகாக்கிறதுக்கு 1000 பேர் இருந்தாங்க. ஏன்னா தந்தையினாருடைய பேர்னால பாதுகாக்கிறதுக்கு 1000 பேர் இருந்தே இப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நான் இது வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். இது மாதிரி பல என்ன பாதுகாத்து இருந்தாங்க? இந்த ஊர் மக்கள் என்ன பண்ணனாங்க? இதே கர்நாடகா பார்டர்ல குடும்பம் குடும்பமா கொண்டுட்டு போய் எத்தனை பெண்கள் வாழ்க்கையை கெடுத்தீங்க, எத்தனை குடும்பத்தோட தலைவர்களை சுட்டு போட்டீங்க, எத்தனை குடும்பத்துல இருக்க குழந்தைங்களுக்கு அம்மா அப்பா இல்லாம பண்ணீங்க. இதே மண்ணை ஆண்டு கொண்டிருந்த அரசாங்கம் தானே அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க, பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்க இங்க பண்ணத்துக்கும் இலங்கையில தமிழர்களுக்கு நடந்த அந்த ஒரு கொடூரத்துக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க? ஒண்ணுமே கிடையாது. என்ன அது வெளிப்படையா எல்லாமே வெளியில வந்துருச்சு. லாங் டைம்ல அது வந்து நீண்ட காலமா வந்து அந்த ஒரு போர் நடந்துட்டு இருந்துச்சு. அதோட வீரியம் அதிகம். ஏன்னா அது ஒரு நாட்டினுடைய போர். இது வந்து ஒரு ஊர்ல 4-5 கிராமம் ஒரு விஷயமே கிடையாதுங்க இந்த அரசாங்கத்துக்கு. இது நியாயமா? நான் ஒன்னே ஒண்ணுதான் இந்த மண்ணினுடைய மக்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். எத்தனை எம்பி, எத்தனை எம்எல்ஏ இந்த மண்ணில ஜெயிச்சு வந்தாங்க. இது வரைக்கும் அப்படி கஷ்டப்பட்ட மக்களுக்கு, எங்க அப்பாக்கு நீங்க எதுவும் பண்ணாதீங்க, எங்களுக்கு நீங்க எதுவும் பண்ணாதீங்க. எங்க அப்பா இந்த மக்களை நம்பி என்னை விட்டுட்டு போயிருக்கார். நான் இந்த மக்களுடைய வாரிசா தான் என்ன பாக்குறேன். நான் யாருக்கும் பயப்பட மாட்டேங்க. ஏன்னா என் பின்னாடி மக்கள் இருக்காங்க. என் தந்தை, அதாவது பாசத்தை என் தந்தை எனக்கு காட்ட வேண்டிய பாசத்தை என் மக்கள் எனக்கு காட்டிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரோட பாசத்திலையும் என் தந்தையை நான் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கே நான் நன்றி கடனோட கடைசி வரைக்கும் இருக்கணும். அதனால நான் யோசிக்கிறது என்னன்னா, நானே இவ்வளவு கஷ்டங்கள் எல்லாம் பட்டு வந்திருக்கிறப்ப இப்ப இந்த கஷ்டத்தை எல்லாம் சந்திச்சுட்டு இன்னைக்கு செதறி கிடந்துட்டு இருக்க, சின்ன பின்ன ஆகிட்டு இருக்க, வாழறதுக்கு எழுந்து நிக்கிறதுக்கு முடியாத எத்தனையோ குடும்பங்கள் அந்த பக்கம் கோவிந்தபாடி பக்கம் இருக்கு, கொளத்தூர் பக்கம் இருக்குது, அந்த பக்கம் இருக்கு. உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. அவங்களின் குரலாக நான் இருக்க கூடாதா? எனக்கு அந்த உரிமை இல்லையா? என்னை விட யாருக்கு அது வலிக்க போகிறது? என் தந்தைக்கு வலிச்சது. என் மக்களை தொட்டனா உன்னை கொல்லுவனாரு, கொன்னாரு, கொலகாரன் பட்டம் எடுத்துக்கிட்டாரு. என் கையில துவக்க இல்ல. சட்டப்படி இந்த மக்களுக்கு நான் நிக்கணும்னு நினைக்கிறேன். சட்டப்படி எனக்கு வந்து சம்பாதிக்கணும், சொத்து இல்ல பதவி, இதுக்காக வந்துட்டு அரசியல் வரல. ஏன்னா எனக்கு சம்பாதிக்கக்கூடிய திறமை இருக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு படிப்ப என் தந்தையின் அருளால எல்லாரும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒரு சில நல்ல மனசு உள்ளவங்களால எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால எனக்கு சம்பாதிக்க வழி தெரியும். நீங்க கொள்ளைக்காரன் கொள்ளைக்காரன் சொல்றீங்க இல்லையா, அப்படியாப்பட்டவரோட மகளுக்கு கொடுக்கதான் தெரியுமே ஒழிய யார்கிட்ட இருந்தும் பறிக்க தெரியாது.
அதனால நான் வந்து பறிக்கிறதுக்காகவோ மக்களுடைய சொத்தை எடுத்துக்கிறதுக்காகவோ அபகரிக்கிறதுக்காகவோ வளர்ந்து நின்னுட்டு என் மக்களை திரும்பி பார்க்காம போயிடுவன்றதுக்காகவோ நான் அரசியலுக்கு வரல. நான் வந்திருக்கிறது என் தந்தைக்கான நியாயம், அதுக்காக வந்திருக்கேன். சில பேர் குழம்புவாங்க, அவங்க தந்தைக்கான நியாயம் அப்படின்னு தனிப்பட்ட முறையில யோசிக்கிறாங்க. நான் எப்போதும் என் தந்தைக்கான நியாயம் என்று யோசிப்பது என்னவென்றால், மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நியாயம்தான் என் தந்தைக்கான நியாயம். இதற்காக எனக்கு உயிரை பத்திலாம் கவலை கிடையவே கிடையாது. நான் நேர்மையான வழியில என் தந்தை அவரும் நேர்மையா நின்னாரு, நானும் நேர்மையா நிப்பேன். எனக்கு என் மக்கள் பாதுகாப்பு இருக்காங்க. அத்தனை தெய்வங்களும் எல்லை காத்த தெய்வங்களும் குலதெய்வங்களும் எனக்கு பாதுகாப்பா இருக்காங்க. இந்த பாதுகாப்போட என் தந்தை எனக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு போல, சொத்தா பேரை சேர்த்து வச்சுட்டு போயிருக்கார். அந்த பேரை வச்சு இந்த மக்களுக்கு கண்டிப்பா என்னால என் தந்தை ஆசைப்பட்ட மாதிரி, என் தந்தை அடிக்கடி இப்ப நக்கீரன் அவர்கள் வந்து வெளியிட்டிருந்த பேட்டியில வந்து சொல்லியிருப்பாரு, என்னோட மக்களுக்கு வந்து சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை வந்து நான் கொடுத்துட்டு தான் நான் போய் சாகுவேன்னு. இதை விட ஒரு பொறுப்பு ஒரு பெண் பிள்ளைக்கு எந்த தந்தையால கொடுக்க முடியும்? தான் பிறந்த மண்ணின் நாட்டின் மக்களுக்கான நலனை யோசித்து என் தந்தை அதை தேடி போய் இறந்திருக்கார். அதை செய்ய முடியும்னு பேசி இறந்திருக்கார். அப்ப நான் வராம, நான் பேசாம, நான் இந்த மக்களுக்கு நிக்காம யார் நிப்பாங்க? இந்த வீரனுடைய மகள் போராட்ட குணத்தோடு அங்கே நின்னு உயிரை விடுவேனே தவிர எந்த நேர்மையான விஷயத்திலிருந்து மக்களுக்கு எது பின்வாங்கவும் மாட்டேன். அதே போல இங்க இப்ப மேட்டூர்ல பாத்தீங்கன்னா இங்கேயும் நிறைய நம்ம அப்படின்ற ஒரு கொள்கையை நம்ம எடுத்துட்டு அந்த கொள்கையை உணர்வுபூர்வமா நம்ம வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். என் தந்தையும் இருக்கும் போது அந்த கொள்கையை தான் ஏற்றுக்கிட்டார். அது நிறைய வெளி உலகத்துக்கு தெரியாது. கணக்கையும் போட்டு பேசினார். இன்னைக்கு வருது அவரோட வீடியோ. எல்லாம் உண்மையா பொய்யா நீங்களே சொல்லுங்க, இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு. அன்னைக்கு அவருமே யோசிச்சது தமிழ் தேசியம் தான். இந்த தமிழ் தேசியம் ஏன் வீரப்பன் பொண்ணு வந்து தமிழ் தேசியத்து பக்கம் நிக்கணும்? ஏன்னா தமிழ் தேசியம் இங்க இருக்க மலைகளையோ மண்ணையோ மக்களின் சொத்தையோ சுரண்டி விற்கிறதுக்காக அரசியலுக்கு வரணும்னு நினைக்கல, ஜெயிக்கணும்னு நினைக்கல, அந்த மண்ணுல வரணும்னு நினைக்குது. இன்னைக்கு நானும் தமிழர் நானும் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு சில முகமூடிகள் போட்டுக்கிட்டு மக்களை, எங்க அப்பா சொல்லியிருப்பார் சில பேட்டியில, பெரிய பெரிய கார்ல வராங்க, பெரிய பெரிய பதவியில இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து அவங்கள நம்பிலாம் ஓட்டு போட்டாதீங்க, உங்களை வித்துட்டு போயிடுவாங்க. இப்ப கிட்னியை வித்தாங்களே அந்த மாதிரி உங்களை வித்துட்டு போயிடுவாங்க.
யாருக்குங்க நீங்க வந்து ஒரு வாய்ப்பை, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுக்கணும். உங்க கூட உங்க கஷ்டத்துல பங்கேத்துக்கிற ஒரு மக்களை தான் நீங்க தேர்ந்தெடுக்கும் தெரியும். உங்களை வித்துட்டு போயிடலாம், இந்த மண்ணை வித்துட்டு போயிடலாம், இந்த வளங்களை வித்துட்டு போயிடலாம், என் தமிழகத்துக்கு துரோகம் செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து கஷ்டப்பட்டு தான் உழைப்புல வாழணும், யாரையும் சுரண்டக்கூடாது, ஒரு ரூபாய் சம்பாதிச்சாலும் என்னோட ரத்தத்துல இருந்து வேர்வையா ஒரு காசு தான் நான் என் குடும்பத்துக்கும் வரணும் எனக்கும் வரணும்னு நினைக்கிற எந்த மான தமிழ் மகனும் இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்காக மட்டுமே அரசியலுக்கு வருவார்கள். ஆனா இன்னைக்கு நீங்க சுத்தி பாருங்க, நாம ஒரு கட்சி ரெண்டு கட்சி எல்லாம் சொல்லல, எல்லா கட்சியுமே லிஸ்ட் போடலாம். எல்லா விதமான திராவிட கட்சிகள், எல்லா விதமான கட்சிகளும் நான் சொல்றேன், எல்லாருமே என்ன சுரண்டல் பண்ணல, என்ன துரோகம் மக்களுக்கு பண்ணல. போதுமா இந்த மாதிரியான ஒரு ஏமாற்றமான வாழ்க்கையும் இந்த மாதிரியான நம்ம நாட்டினுடைய வளர்ந்த சூழ்நிலையும் போதுமா? இன்னைக்கு இருக்கிற மண் வளத்தை நீர் வளத்தை நம்ம போய் கர்நாடகாக்காரங்க கிட்ட தண்ணி கேட்டு தண்ணி கேட்டு அங்க போராடிட்டு இருக்கிறோம். இங்க இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்க துப்பு இல்ல, இத முதல்ல சரி பண்ணிக்க துப்பு இல்ல. அதுக்கு யாரும் இங்க இருக்கிற பண்ணவாடி பரஸ்துறை அங்க வந்து ஒரு பிரிட்ஜ் கட்டணும், அந்த காவேரி ஆத்து மேல பிரிட்ஜ் கட்டணும். அது வந்து ரொம்ப சிரமமா இருக்கு. நான் குழந்தையில இருந்தே பள்ளிக்கூடம் போற பிள்ளைங்களுமே அந்த ஆத்தை தாண்டி தான் வரணும். அந்த பிரிட்ஜ் கட்டுறன்னு 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே டிஎம்கே பீரியட்ல வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. ஆனா அது அப்படியே கிடப்புல போடப்பட்டிருக்கு. அதே போல பாருங்க, காவேரிக்காக போராடின சமயம்லாம் போன டைம் நான் வந்து கிருஷ்ணகிரியில நான் நின்னேன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் காவேரிக்காக போராடின சமயம் எல்லாம் அந்த டென்ஷன், அந்த அந்த பிரச்சனை, பதற்றம் எல்லாமே அந்த சில தெலுங்கர்கள் அங்க நிக்கிறாங்க. இன்னைக்கு அவர் போய் பெங்களூர்ல செட்டில் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன், ஓட்டெல்லாம் வாங்கிட்டு. இந்த மக்கள் என்ன பண்றாங்க, நான் நினைச்சேன், என்ன நினைச்சேன்னா புரியும் அந்த மக்களுக்கு, இவன் தானே, இவங்களுக்கு தான் அந்த அருமை புரியும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா வெட்டி தலை குனிகிறேன். என்னை தோக்கடிப்பதற்காக இல்ல, ஒரு தமிழனை அந்த இடத்துல ஜெயிக்க வைக்காம ஒரு தெலுங்கனை கொண்டுட்டு வந்து இன்னைக்கு பதவி நீங்க யோசிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க நான் நேர்மையா வந்து என் தந்தை போல இந்த மக்களுக்கு நான் நிப்பேன். வீரப்பனாருடைய ரத்தம் செயலும் தவிர இங்க வேற எதுவும் ஓடாது. துவக்கம் இல்லாம இருக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சகாப்தமே எங்க கண்ணு முன்னாடி ஒரு கூட்டம் மக்களால பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு ரெண்டு பக்கமுமே. இதெல்லாம் வேண்டான்னு ஒரு படிச்ச மகளா நான் யோசிக்கிறேன். அதுக்காக எனக்கு அந்த தைரியம் இல்லைன்னுலாம் நினைச்சிடாதீங்க.
என் தந்தைக்காக மட்டுமே, என் தந்தையின் எண்ணத்துக்காக மட்டுமே, என் தந்தை எதை நினைத்து உயிர் விட்டாரோ, எதை பண்ண முடியலையே அப்படின்னு நினைச்சு அந்த உயிர் போயிருக்குமோ, அதை பண்ணி முடிச்சுட்டு தான் ஏன் உயிர் இந்த உடலை விட்டு போகும். போராடி போராடி ஒரு போராளியாக வளர்ந்து போராளியாகவே உருமாறி இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளுக்கும் தப்பான அரசியலுக்கு அவங்க நினைச்சிட்டாங்க, எங்க அப்பாவை முடிச்சுட்டா எல்லாம் முடிஞ்சு, அந்த சாப்டர் கவனிக்க வச்சுச்சு, வளர வளர கவனிக்க வச்சுச்சு. பாத்துக்கட்டும், நான் வந்து கண்டிப்பா இந்த அரசு தப்பான அரசு, அதாவது சரியா செய்யறவங்கள நான் சொல்ல வரல, தப்பான அரசியல்வாதிகளுக்கு பாடம் எடுக்கவும் சரியான அரசியல் என்றால் என்னவென்று பாடம் நம்மளே நிறைய படிச்சு படிச்சு தாங்க தெரிஞ்சுக்கிறோம். படிக்காத பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு நீங்க கோடி கோடியா கொள்ளை அடிக்கிறீங்க, 1000 ரூபாய் கொடுத்தா அவங்க என்ன நினைப்பாங்க? அந்த ஒரு வீக்னஸ பயன்படுத்திக்கிட்டு நீங்க ஆடுற ஆட்டம் இருக்கே, என்ன அது முடிவுக்கு கொண்டு வராம போயிடுவாங்க இந்த மக்கள். ஏன் தெளிவு பெறாம போடும். அதான் நாங்க இருக்கோம்ல, நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசிய கொள்கை என்ன செய்ய போகுது? இந்த நியாயமான முறையில் எந்த ஒரு ரூபாய் பணம் கொடுக்காம நியாயமான முறையில் வென்று வந்து நியாயமான சேவைய நாங்க 1000 ரூபாய் பணம் கொடுக்க மாட்டோம், 250 ரூபாய் 300 ரூபாய் உங்களுக்கு உயிர் காக்கும் சூழ்நிலையில உயர்தரமான மருத்துவம் கொடுப்போம். உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நம் மண்ணினுடைய இயற்கை வளங்களை பாதுகாப்போம். இங்க வந்திருக்க நாமளே அதை தின்னுட்டு போகிறதுக்கு நம்ம மட்டும் மனுஷங்க கிடையாது. இந்த மண் நமக்கு நிரந்தரம் கிடையாது. இது நம்ம முதல்ல உணரணும். இந்த வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் கிடையாது. இதை முதல்ல நம்ம உணரணும். அநியாயம் பண்ணாதீங்க. அதை மட்டும் தான் நான் கேட்டுப்பேன் வீரப்பனாருடைய மகளா. நியாயம் பண்ணலைன்னா கூட போதும், அமைதியா இருங்க, அநியாயம் பண்ணாதீங்க. யோசித்து சிந்தித்து ஓட்டு போடுங்க. இந்த முகம் இருக்கக்கூடிய, இந்த பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஆளை நம்ம கொண்டுட்டு வந்து இங்க ஜெயிக்க வச்சோன்னா நமக்கு இங்க என்ன ஆகும்? ஒரு 5 வருஷமா என்ன ஆகுது தெரியுங்களா? நீங்க பணத்தை வாங்கிட்டு வாங்கிட்டு ஓட்டு அங்கங்க அங்கங்க கமிஷன் வாங்கிட்டு அந்த 5 வருஷத்தை மொத்தமா முடிச்சுட்டு போயிடுறாங்க. நான் வந்து என்ன தெரியுமா பண்ணுவேன்? இங்க இருக்க கம்பெனி கான்ட்ராக்ட்ல நான் வரலங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இங்க இருக்க கம்பெனிகளிடம் என் மக்களுக்கு நீ என்ன செய்யற, என் மண் வளத்தை நீ சுரண்டிட்டு இருக்க, மக்களுக்கு முறை ஏதாவது செஞ்சுட்டு சுரண்டி. இங்க அந்த கம்பெனிஸ் வந்து மக்களுக்கு சரியான ஒரு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கலாம், ஒரு ஃப்ரீயான ESI இருக்கு, இங்க ESI hospital, அதனால ஒரு யூஸும் கிடையாது. மண் வளத்தை சுரண்டுறீங்க, மண் வளத்தை சுரண்டுறீங்க, நீர் வளத்தை சுரண்டுறீங்க. இங்கதான் வந்து சேர்றாங்க. முதல் முதல்ல காவேரி அணை இங்கதான் வந்து சேர்றாங்க. இங்க வந்து ஒரு மாட்டேங்கிறீங்களே, இங்க இருக்க விவசாயிகளுக்கே தண்ணி இல்லை, இங்க எவ்வளவு தண்ணி ஓடுது, அத்தனை பேர் விவசாய இடத்த வச்சிட்டு இருக்கிறாங்க. எந்த சரியான திட்டத்தை முறைப்படுத்தி வாய்க்கால் போட்டு கொண்டு போய் ஒவ்வொரு விவசாயி காட்டு.
அவங்க குடும்பமும் செழிக்கும்படி ஒரு தனி சாதாரண மனிதன் வளர்வதற்கு இதுவரை ஆட்சி செஞ்ச அரசாங்கமும் இந்த மண்ணில் ஜெயித்து வந்த ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் செய்யல. பாதிக்கப்பட்டு என் மக்கள் இன்னமும் எழ முடியாம கிடக்குறாங்க. எங்க அப்பாவோட கேஸ்ல சில பேர் கேட்டா சொல்லுவாங்க, வீரப்பனால செத்துட்டாங்க, வீரப்பனால செத்துட்டாங்க. நான் கேக்குறேன், வீரப்பனால செத்துட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க, அரசாங்கம் வந்துட்டு சட்டத்தை படிச்சுட்டு தானே வராங்க, சாசன சட்டத்தை படிச்சுட்டு தானே வராங்க. அப்ப வந்துட்டு அதை சரியா மக்களுக்கு தெரியாது, படிச்ச உங்களுக்கு அறிவு இல்ல. எத்தனை சரி எங்களுக்கு நியாயம் தான் கிடைக்காது, ஏன்னா நாங்க பாவப்பட்ட ஜனங்க, நாங்க படிக்க கிடையாது, வலியும் வேதனையும் சுமந்துட்டு வாழ்ற ஜனங்க. அட்லீஸ்ட் எங்களுக்கு தேவையான, எங்க பாதிப்புக்கு தேவையான, அடுத்தது நாங்க பாதிச்சு ஒளிஞ்சு போயிட்டோம் குடும்பம் குடும்பமா, அடுத்த துளிர் விட்டு அந்த குடும்பத்துல இருந்து ஒருத்தராவது ரெண்டு பேராவது வளர்றதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்தீங்களா? எதுவுமே கிடையாது. நான் சத்தியமிட்டு சொல்றேன், இதை தவிர எனக்கு வேற எந்த நோக்கமும் கிடையாது. எனக்கு சொல்ல போனா அரசியல் அப்படின்றது ஒரு சேலஞ்சிங்கான விஷயமா தான் இருக்கு. இருந்தாலும் உயிர் போனாலும் நான் இந்த மக்களுக்காக நிற்பேன் என்கின்ற பிடிவாதம் என்னுடன் இருக்கு. என் தந்தைக்காக மட்டுமே, நான் என் தந்தையின் எண்ணத்துக்காக மட்டுமே இந்த வாழ்க்கை, எனது எண்ணம், சிந்தனை, செயல், உயிர் மூச்சு, பேச்சு எல்லாம் இதை நான் நிகழ்த்தி காட்டாமல் நான் ஓய மாட்டேன். நான் தமிழர். நன்றி.
சிம்மம் சத்தியபாமா குருபீடம் அவர்கள்.